வணக்கம், all is well. இந்த பதிவுல வந்து பாத்தீங்கன்னா வந்து புதுமண பெண் வந்து முத முறையா மாமியார் வீட்டுக்கு போன உடனே அந்த முதல் மந்த் வந்து பீரியட்ஸ் ஆவா. அது வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, எங்களுடைய காலத்துல எல்லாம் வந்து மாமியார் வீட்டுக்கு வந்து வயசுக்கு வந்துட்டா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதுக்கு வந்து சில இதெல்லாம் வந்து பண்ணுவாங்க. அதாவது வந்து உணவு முறைகள் தான், வேற ஒன்றும் கிடையாது. ஒரு நல்ல சத்தான உணவுகளை வந்து ஜாங்கிரி, அப்புறம் வந்து பிடித்த உணவுகளை வந்து உளுந்து வடை, புட்டு இதெல்லாம் வந்து செஞ்சு அவளுக்கு வந்து கொடுப்பாங்க. இது எதனால வந்து செய்யறாங்க அப்படின்ற காரணம் வந்து அநேகமா வந்து நல்ல கரு வந்து தரிக்கணும் அப்படின்றதுக்காக தான் வந்து அவங்க வந்து அந்த காலத்துல செஞ்சாங்களா என்னன்னு தெரியல. மேக்சிமம் பாத்தீங்கன்னா அடுத்த மாசமே வந்து அவங்களுக்கு வந்து கரு வந்து தங்கிடும், அவங்களுக்கு நல்லபடியா ஆயிடும். அந்த அளவுக்கு வந்து அந்த உணவுகளை வந்து நமக்கு வந்து சத்து இருக்குது. அதனால அந்த வயசுக்குரிய அந்த இதெல்லாம் வந்து அந்த டைம்ல வந்து அவங்களும் வந்து செய்வாங்க. நலங்கு மட்டும் அந்த மாதிரி இதெல்லாம் வந்து கிடையாது. உணவுகள்ல மட்டும் அவங்க வந்து கான்சன்ட்ரேட் பண்ணி இந்த மாதிரி வந்து செஞ்சு கொடுப்பாங்க. நல்ல கரு, நல்ல ஆரோக்கியமான நல்லா வந்து உங்களுக்கு வந்து இந்த கரு வந்து தங்கும். உங்களுக்கு நோய் நொடி இல்லாம நல்ல ஆரோக்கியமான கரு, அது வந்து முக்கியமானது. உங்களுக்கு வந்து உருவாகும் போதே வந்து அது வந்து நல்லா வந்து ஒரு இது ஒரு ச சக்தியோடையும் அந்த உங்களுக்கு வந்து எதிர்ப்பு சக்தியோடையும் வந்து அது வந்து உருவாகணும். பிறந்த பிறகு உங்களுக்கு வந்து பிரச்சனை இருக்காது. அதனாலதான் அது வந்து அந்த காலத்துல வந்து அந்த மாதிரி இதெல்லாம் வந்து விஷயங்கள்லாம் வந்து செஞ்சாங்க. ஆஹ் இப்ப வந்து அந்த பழக்கம் வந்து விட்டு போச்சு. எங்களோட காலத்துல வந்து எங்களோட பிள்ளைங்க அந்த இது இதெல்லாம் யாரும் வந்து ஒன்றும் செய்யறதில்லை. ஏன்னா வந்து இப்ப வந்து கரு வந்து உண்டாகணும்னாலே வந்து எல்லாரும் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் போகணும் குழந்தை பிறக்கிறதுக்கு அப்படின்லாம் வந்து இப்ப எல்லாம் வந்து பிளான் வச்சிருக்காங்க. ஸோ இது வந்து ஒர்க் அவுட் ஆகுறது இல்லை. ஆனா இப்படி ஒரு பழக்கம் இருக்கிறது வந்து ரொம்ப நல்ல விஷயம் தான் வந்து அப்ப வந்து அந்த காலத்துல வந்து பண்ணாங்க. இப்ப அது வந்து போயிடுச்சு. அதுதான் வந்து நான் வந்து இது வந்து உங்க ஊர்ல வந்து எங்க ஊர்ல பக்கம் வந்து பண்ணுவாங்க. உங்க ஊர்ல எல்லாம் யாராவது வந்து இப்படி ஒரு பழக்கம் வந்து இருக்கா அப்படின்றத வந்து கமெண்ட் மூலியமா தெரிவிங்க. நன்றி, வணக்கம். All is well.